ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தேய்பிறை சஷ்டி அன்று நம் வேண்டுதல் நிறைவேறுவதற்காகவும் நினைத்த காரியங்கள் கைகூடுவதற்காக ஏற்ற வேண்டிய ஒரு முக்கியமான தீப வழிபாட்டை இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே முருகரை வழிபடக்கூடிய திதிகளில் சஷ்டி திதி என்பது மிக மிக சிறந்ததாகவே இருக்குது. முருகருடைய வழிபாட்டில் நம்ம எவ்வளோ வழிபாடு செஞ்சாலும் ஒவ்வொரு மாதந்தோறும் வரக்கூடிய வளர்பிறை, தேய்பிறை, சஷ்டி திதியை நம் நினைவில் வைத்து வழிபட்டால் நம் வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். சஷ்டி என்றாலே வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய மகா கந்த சஷ்டி விரதத்தை தான் நாம் அனுஷ்டிக்கின்றோம். ஆனால் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய இந்த வளர்பிறை, தேய்பிறை, சஷ்டி காலங்களில் முருகருக்காக எளிமையான முறையில் நம் வேண்டுதல் நிறைவேறுவதற்காக வழிபாடுகளை செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம் வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். நம் பிரச்சனைகள் தீர வேண்டியும் நம் நியாயமான வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டியும் தேய்பிறை சஷ்டியில் நாம் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன அப்படிங்கிறத இப்போ நாம் பார்க்கலாம். தேய்பிறை சஷ்டி திதியானது சனிக்கிழமை மாலை 6:33 மணி அளவில் திதி தொடங்கி இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை மாலை 6:30 மணி வரைக்குமே இந்த திதியானது இருக்கு. இந்த தீபத்தை நாம் மாலை 6:30 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்ள ஏற்றலாம். இன்று மாலை 6:30 மணிக்குள் இந்த தீபத்தை ஏற்றுவது ரொம்பவே நல்லது. ஏன்னா திதி முடிவடையக்கூடிய நேரத்தில் நம்ம இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது அதற்கான பலன்கள் கட்டாயமாக நமக்கு முழுமையாக வந்து சேரும். இந்த தீபத்தை ஆண் பெண் யார் வேண்டுமென்றாலும் ஏற்றலாம். மாதவிடாய் நாட்களை தவிர்த்து இந்த தீபத்தை ஏற்றலாம். எவ்வளவு நாள் இந்த தீபம் நம்ம ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு 3 சஷ்டி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாம். அதாவது தேய்பிறை சஷ்டியில இந்த தீபத்தை ஏற்ற போறீங்க அப்படின்னா தொடர்ந்து வரக்கூடிய தேய்பிறை சஷ்டியில இந்த தீபத்தை ஏற்றுங்க. உங்க வேண்டுதல் நிறைவேறணும், பிரச்சனைகள் தீரணும் அப்படிங்கிறதுக்காக மனசார முருகப்பெருமானை நினைச்சி இந்த வேண்டுதல் நிறைவேறணும்னு சொல்லி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக மண் அகல் விளக்கு வாங்கி வச்சுக்கோங்க. அதுக்குன்னு ஒரு தாம்பூல தட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக மருதாணி இலை, 3 ஏலக்காய், பச்சை கற்பூரம் சிறிதளவு, இது எல்லாமே வாங்கி பூஜை அறையில் நம்ம தயாராக எடுத்து வச்சுக்கணும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் செஞ்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பால் பாயாசம் செய்யுங்க. இது ரொம்பவே விசேஷம். உங்களால் இது செய்ய முடியாட்டி ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சமாக நாட்டு சக்கரை போட்டு நீங்கள் வச்சுக்கலாம். இன்று மாலை 6:30 மணிக்குள்ள சஷ்டி திதி நிறைவடைகிறது அப்படிங்கிறதுனால 6 மணிக்கே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். எந்த தவறுமே கிடையாது. நீங்கள் வாங்கி வச்சிருக்கக்கூடிய மண் அகல் விளக்கில் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுக்கோங்க. ஒரு தாம்பூல தட்டு எடுத்துக்கோங்க. அதுலேயும் மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சுட்டு அந்த மருதாணி இலைகளையும் ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாமே அந்த தாம்பூல தட்டில் நல்லா அழகாக பரப்பி விட்டுடுங்க. அதற்கு மேலே நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த அகல் விளக்கையும் வைத்து அதில் நெய் ஊற்றி பஞ்சு திரி, தாமரை தண்டு திரி இந்த இரண்டையும் நன்றாக திருகி விட்டு நீங்கள் தீபம் ஏற்றணும். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது முருகருடைய பிரணவ மந்திரமாக சொல்லக்கூடிய ஓம் என்ற மந்திரத்தை 108 முறை நீங்கள் மனதார உச்சரிக்கணும். அந்த தீபத்தை நீங்கள் கிழக்கு திசை நோக்கியபடி வச்சிருங்க. இந்த தீபம் எரியும் பொழுது பார்த்தீங்கன்னா மற்ற தீபங்களை எரிய விட வேண்டாம். இந்த முருகப்பெருமானுக்காக ஏற்றக்கூடிய இந்த தீபமானது ஒரே ஒரு தீபம், இது மட்டுமே பூஜை அறையில் எரியும்படி நீங்கள் பார்த்துக்கோங்க. தொடர்ந்து 108 முறை இந்த மந்திரத்தை அந்த தீபச்சுடரை பார்த்தபடி நீங்கள் மனதார வேண்டிக்கோங்க. இந்த நேரத்தில் உங்கள் வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத முருகரிடம் வச்சுக்கோங்க. நியாயமான ஆசைகள், நியாயமான கோரிக்கைகள், இது எல்லாத்திற்குமே நிச்சயமாக பலன் தரக்கூடியவர் முருகப்பெருமான். முருகப்பெருமானை சரணாகதி அடையக்கூடிய பக்தர்கள் ஒவ்வொருவருக்குமே வேண்டுதல்கள் அவர்கள் எண்ணியபடி நிச்சயமாக நிறைவேறும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே போல் 3 சஷ்டியில் முருகரை இந்த முறையில் நீங்கள் வழிபட்டு பாருங்கள். விளக்கு மட்டுமே ஒவ்வொரு சஷ்டிலையும் நம்ம புதியதாக வாங்கி பயன்படுத்திக்கணும். பழைய அகல் விளக்கை நம்ம வீட்டில் ஏற்கனவே பயன்படுத்தக்கூடிய விளக்குகளில் நம்ம வச்சுக்கலாம். மருதாணி, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இது எல்லாத்தையுமே நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. சாம்பிராணி தூபம் போடும் பொழுது இந்த பொடியையும் நம்ம சேர்த்து தூபம் போட்டுக்கலாம். இது வீட்டிற்கு ஒரு நல்ல நேர்மறையான ஆற்றலை கொடுக்கும். கண் திருஷ்டி, தோஷம் இது அனைத்தையும் நீக்கக்கூடியது. முருகரை நினைத்து எளிமையாக ஏற்றக்கூடிய இந்த தீப வழிபாட்டு முறையை செய்து பாருங்க. தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ளவும் இந்த வழிபாடு கட்டாயமாக உதவி செய்யும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா மறக்காம உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.